மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதியின் முன் வாருங்கள். ஆண்டவர் சமூகத்துல நீ இருக்கிற முடிகிற வரையிலும் மகிழ்ச்சியோடு தான் இருக்கணும். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். எவ்வளவுதான் சூழ்நிலை கொண்டு வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைகள் ஒரு சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசு என்ன அவமானத்தை கொண்டு வந்தாலும் நான் பின்னிட்டு திரும்ப மாட்டேன். இங்க அவனுக்கு வந்த ஈசாக்குக்கு வந்த ஒரு காரியம் பின்னிட்டு திரும்பக்கூடிய அனுபவம் தான். பின்னிட்டு திரும்புறது என்ன? இங்க வழி இல்ல, சாப்பிடறதுக்கு வழி இல்ல, இங்க ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிற இடத்துக்கு போவோம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய நேரம் தான். அந்த நேரத்துலதான் ஆண்டோட வார்த்தை உண்டாகிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எங்க ஆசீர்வதிப்பேனா? நீ இருக்கிற இடத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ ஆசீர்வாதத்தை தேடி எங்கேயும் போண்டா. அல்லேலூயா. உன்னை தேடி ஆசீர்வாதம் வரும், உன்னை தேடி ஆசீர்வாதம் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, Praise God. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் கவனத்திற்கு, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் கவனத்திற்கு, இந்த வருஷத்துல அருமையான வேலை கர்த்தர் தர தரப்போகிறார். அது இந்த ஏரியால தான் தரப்போகிறார். வெளியூர் அல்ல, வெளியூர் அல்ல. வெளியூருக்கு போகிற காத்திரு, வெளியூர் போவாத, உனக்கு வேலை சரி வராது. ஜோன போதும். உள்ள ஊர்ல இருக்கிற இடத்துல வச்சுதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். இல்ல இருக்கிற இடத்துல இருந்தா சரிப்பட்டு வராது. நீ நினைக்கிறீங்களா? இல்ல சரிப்பட்டு வரும்னு நீங்க கர்த்தர் ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீ எந்த இடத்துல இருக்கியோ அந்த இடத்துல உன்னை ஆசீர்வதித்து, ஆமென். நீ எந்த இடத்துல நீ தலை க-, கவிழ்ந்துறியோ, தலை கவிழ்ந்து போனியோ, யார்கிட்ட யார்கிட்ட யார்கிட்டெல்லாம் நீ கடன் வாங்கினியோ அவங்களுக்கெல்லாம் நீ கடன் கொடுக்கக்கூடிய ஆளா கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் வானத்தின் பலகணிகளை கர்த்தர் உனக்காக திறக்கிறார். வானத்தின் பலகணிகளை கர்த்தர் உனக்காக திறக்கிறார். பெற்றுக்கொள்ளுந்த ஆசீர்வாதத்தை, பெற்றுக்கொள்ளுந்த ஆசீர்வாதத்தை. நன்றி இயேசுவேன்னு சொல்லு. நன்றி அப்பா, உங்க வார்த்தையை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் ஆண்டவரே. நீங்க ஒப்பு கொடுங்க, உங்க வார்த்தையை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்களை விட்டு நான் தூரமா போக மாட்டேன்.
ஆமென். ஒருவேளை இன்னைக்கு இந்த இடத்துல நான் இன்னும் விசுவாசிக்கல, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு யார் இருக்கீங்களா? அப்படி இருந்தா கை தூக்கலாம். எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, நீங்க சொல்ற அந்த ஆசீர்வாதம் எனக்கு பலிக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. ஒருத்தர் இல்லை. ஆமென். கர்த்தர் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க போகிறார். அப்படி ரெண்டு கர-, கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, கூடவே நீரெல்லாம் எஸ் என் பக்கத்தில். இதுவரையில ரெண்டு கையை உயர்த்தவங்க தனியா உயர்த்தலாமா? இதுவரையில நான் உயர்த்தல, இனிமேதான் உயர்த்த போறேன். யார் இருக்கீங்களா? எஸ் ஜீசஸ். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில பலிக்கணும்னா இங்கிருந்து வருகிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். தேவனுடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சார், ஈசாக்கு கீழ்ப்படிஞ்சார், அப்படியே வரும்போது யாக்கோபு கீழ்ப்படிந்தார், யாக்கோபு கீழ்ப்படிந்தார். யாக்கோபுக்கு எத்தனை ஆசீர்வாதம்? இரு பரிவாரங்கள். முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல யாக்கோபோட மாமா சொல்லுகிறான், எம்மா இனிமேலும் உன் புருஷன், யாக்க மகாட்ட சொல்றார், இனிமேலும் உன் புருஷன் என் கூட இருந்தாம்னா என் சொத்தை ஃபுல்லா ஆண்டவர் அவங்ககிட்ட கொடுத்துருவான். நீங்க என்ன செய்யுங்க, இருக்குதா மூட்டை கட்டி ஓடி கொண்டு போங்க. ஆனா இங்கிருந்து போகும்போது எப்படி போறான்? ஆமா, கோலும் கையுமா. கோல் எதுக்குன்னா, ஆமா பிரைஸ் லார்ட், அவன் போ-, போகும்போது ஏதாவது அவன் கா-, காவலுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு கம்பு மட்டும் தான் கொண்டு போனான். ஆண்டவர் ஆசீர்வதிச்சா. அவர் ஆசீர்வதிக்க நினைச்சிட்டார். அப்பவுமே எப்ப நினைச்சாருமா? எப்ப நினைச்சாரு ஆசீர்வதிக்க? யாக்கோபை ஆசீர்வதிக்கிறது எப்ப நினைச்சாரு? எப்ப நினைச்சாரு சொல்லுங்களேன்.
ஆ? இல்ல, ஆபிரகாம் எப்ப கீழ்ப்படிஞ்சானோ அப்ப நினைச்சேன். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு நமக்கு உண்டு. ஏன்னா நம்மளும் ஆபிரகாமோட சந்ததி தான். ஆமென்.